Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐன்னு எது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பதினேழாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ள முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கிரௌங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிடுங்க. இங்கே உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி நோட் பண்ணிவிடுங்க. கல்வி தொகுதி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நோட் பண்ணிவிடுங்க. அடுத்து உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டிங்கிறத டிக் பண்ணிவிடுங்க. எதுக்கு ப்ரியாரிட்டி கேட்குறீங்க, முன்னுரிமையின் விவரம், அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸும் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் அண்ட் விண்ணப்பிக்கும் பணியின் பெயர் வந்து நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Office assistant, jeep driver, night watchman சொல்லிட்டு நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த போஸ்டிங்க்கான நேமை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுடைய ஊர் பெயர் நோட் பண்ணிவிடுங்க. இடம், நாள் போட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டுடுங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணும். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா T C, community certificate, ration card xerox, priority certificate, Aadhaar card xerox, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான டீட்டெயில், அதுக்கான சர்டிஃபிகேட்ஸு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடையே ஒரு போஸ்டல் கவரில் இருபத்தைந்து ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி உங்களுடைய அட்ரஸ் எழுதி இதோட சேர்த்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸோட நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இணை ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, முப்பத்தி ஐந்து பார் ஒன்று ஏ மேலரத வீதி, Thoothukudi six two eight double zero two அப்படிங்கிற அட்ரஸ்க்கு ஜனவரி பதினேழாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது அந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்துக்கு அலுவலகத்தில் தான் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு மூன்று விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும்ங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது முற்றிலும் டெம்ப்ரவரி போஸ்டிங்ஸ் தான், பெர்மனன்ட் கிடையாது.
எக்ஸாம்ஸ்லாம் எதுவும் கிடையாது, இன்டர்வியூ மூலியமாக தான் எல்லாரையும் செலக்ட் பண்ண போகிறாங்க. என்னென்ன போஸ்டிங்ஸ் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர், ஒரு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தொன்பது ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், எல்எம்வி லைசன்ஸ் வச்சுருக்கணும், நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அசிஸ்டண்ட்க்கு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த ஜாப்க்கு எலிஜிபிள் தான். இரவு காவலர் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு பாஸ் ஆர் ஃபெயில் எதுவாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். நன்றாக படிக்க தெரிந்தவராகவும் எழுத தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், நல்ல உடல் தகுதியுடனும் இருத்தல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன சுழற்சி ஒதுக்கீடு முறை பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுநர் பணியிடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் தான் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வேகன்சியில் மூணு விதமான கே கம்யூனிட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் முன்னுரிமை பெற்றவருக்கும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவைக்கு முன்னுரிமை பெற்றவர் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி அண்ட் டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை பெற்றவர் கேட்டகரியில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இரவு காவலர் போஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொது போட்டி ஜென்ரல் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களும், பிசி, எம்பிசி, டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கிறவங்களும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதாக இருந்தால் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஜனவரி பதினேழாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் தான் நமக்கு டைம் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அனுப்பிச்சிடணும். எல்லா சர்டிஃபிகேட்ஸோட ஜெராக்ஸ் காப்பீஸ் மட்டும்தான் வந்து அப்ளிகேஷனோட சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா போஸ்டல் கவரில் இருப்பிட முகவரி, அஞ்சல் குறியீட்டு எண், உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து application for the post of office assistant அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க அப்ளி போஸ்டல் கவரில். அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இணைத்து அனுப்ப வேண்டிய விவரங்கள்: விண்ணப்பதாரர் பெயர் மற்றும் முகவரி, அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு படித்ததற்கான மார்க் ஷீட் சர்டிஃபிகேட்ஸ் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. பாஸ் ஆர் ஃபெயில் எதுவாக இருந்தாலும் ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் ஜெராக்ஸு, டிசி சர்டிஃபிகேட்ஸு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ், எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான certificates, ration card xerox, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ், வேறு ஏதாவது அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்டல் கவரில் உங்களுடைய அட்ரஸ் நோட் பண்ணி இருபத்தி ஐந்து ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி அதையும் சேர்த்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்ஸ்க்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இணை ஆணையர் அலுவலக ஆஃபீஸ்லேயும் வாங்கிக்கலாம். டிஎன்ஹெச்ஆர்சி வெப்சைட்லேருந்தும் டவுன்லோட் பண்ணி நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்ளிகேஷன் லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் சொல்லிட்டு எல்லா லிங்க்ஸ் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.